ரிஷப ராசினருக்கு இந்த பிப்ரவரி மாதம் எந்த மாதிரியான பலன்கள்னு பார்க்கலாமா? ரிஷப ராசினருக்கு இந்த பிப்ரவரி மாதம் பாத்தீங்கன்னா யோகமா இருக்க போதுங்க. பாக்கியஸ்தானத்துலதான் உங்களுடைய ராசி அதிபதி பல கிரகங்களோட கூட்டணி அமைச்சிருக்கு. இது உங்களுக்கு பலத்தை தான் ஏற்படுத்தி கொடுக்குது. அதனால பாத்தீங்கன்னா உங்களுக்கு பொங்கல் தை மாதம் பிறந்ததுல இருந்தே பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு நல்ல மாதமா தான் இருந்திருக்கும். ஒரு நல்ல அமைப்பாவே தான் இருந்திருக்கும். குடும்பத்துல கடந்த மூன்று நான்கு மாதங்களாக பிரச்சனையாக இருந்தாலுமே சரி, பொங்கல்ல இருந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்பவே குதூகலமா சந்தோஷமா தான் இருந்திருக்கும். நிறைய புது முயற்சிகள் எடுப்பீங்க. புதுசா நிறைய பேர் பயணம் பண்றதுன்றது இருக்கும். குட்டியா ஒரு டிராவல் பண்ணிட்டு வரலான்னு போயிட்டு வந்திருப்பீங்க. இந்த மாதம் பர்டிகுலரா பாத்தீங்கன்னா உங்களுக்கு தொழில் வியாபார அமைப்புல ரொம்பவே நல்லா இருக்கு. ரிஷப ராசினருக்கு இப்ப பாத்தீங்கன்னா உங்களுக்கு தொழிலையும் சரி வேலையிலயும் சரி ஒரு நல்ல லாபகரமா இருக்குது. புது முயற்சிகள் எடுப்பீங்க. உங்களோட புது முயற்சிகளுக்கு உங்க கூட இருக்கிறவங்களோட சப்போர்ட் உங்களுக்கு நல்லாவே கிடைக்கும். ஏன்னா உங்களுடைய யோகாதிபதி புதன் உங்க கூடவே தான் பயணம் செய்யறாரு. ஏன்னா உங்களுக்கு பத்தாம் இடத்துல உங்க ராசி அதிபதி சுக்கிரன் பிப்ரவரி ஆறாம் தேதி நுழையிறாருங்க. பிப்ரவரி நான்காம் தேதி உங்களுடைய யோகாதிபதி புதன் பத்தாம் இடத்துல நுழையிறாரு. அதே மாதிரி பாத்தீங்கன்னா பிப்ரவரி பதிமூணாம் தேதி சூரியன் உங்களுடைய பத்தாம் இடத்தில் நுழையும் போது உங்களுக்கு வேலையிலும் சரி தொழிலையும் சரி ஒரு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்க தான் போகுது. இதுல தொழில் பண்றவங்களுக்கு பாத்தீங்கன்னா கண்டிப்பா பார்ட்னர் போட்டு பண்றவங்களுக்கு ஒரு நல்ல சப்போர்ட் கிடைக்கும். ஒரு நல்ல லாபகரமா இருக்கும். உங்க பார்ட்னர் உங்களுக்கு ரொம்பவே துணையா இருப்பாரு. உங்களுக்கு ஒரு பெரிய ப்ராஜெக்டை உண்டாக்கி கொடுப்பாருன்னு தான் சொல்லணும். அவர் மூலமா உங்களுக்கு ஒரு நல்ல ப்ராஜெக்ட் வரதான் போகுது. அதே மாதிரி வேலை பண்றவங்களும் பாத்தீங்கன்னா சில பேர் வந்து வெளிநாட்டுக்காக காத்துட்டு இருந்தீங்க, வெளிநாட்டுக்கு போய் நம்ம வந்து அங்க போய் செட்டில் ஆகணும் அப்படின்னு காத்துட்டு இருந்தவங்களுக்கு எல்லாம் பாத்தீங்கன்னா இந்த மாதத்துல அதற்குடைய ஆரம்ப புள்ளியா இருக்கும். இந்த மாதத்துல பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து மேனேஜரோட டீம்லோட சப்போர்ட் உங்களுக்கு ரொம்பவே நல்லா இருக்கும். கூட இருக்கிற கொலீக்ஸோட சப்போர்ட் ரொம்பவே நல்லா இருக்கும். இன்னும் உங்க ஜாதகத்துல பாத்தீங்கன்னா ராகுவோட அமைப்பு ரொம்பவே நல்லா இருக்கு. நல்ல நட்சத்திர சாரம் பெற்று நல்ல லக்ன புள்ளியில இருக்கும் பட்சத்துல உங்களுக்கு ஒரு பெரிய பொருளாதார அதிர்ஷ்டத்தையும் உங்களுடைய வேலை தொழில ஒரு பெரிய முன்னேற்றத்தையும் ஒரு பெரிய அங்கீகாரத்தையும் கொடுக்கக்கூடிய மாதமா தான் இந்த பிப்ரவரி மாதம் இருக்குது. இதே உங்களுடைய பிறப்பு ஜாதகத்துல ராகுவோட அம்சம் அவ்வளவு சாதகமா இல்லைனாலுமே சரி உங்களுக்கு ஒரு நல்ல அந்தஸ்து ஏற்படக்கூடிய மாதமா தான் இந்த மாதம் இருக்கும். உங்களுக்கு வேலையிலையும் தொழிலையும் பாத்தீங்கன்னா கண்டிப்பா மதிப்பு பாராட்டு கண்டிப்பா கிடைக்கும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா லவ் அண்ட் ரிலேஷன்ஷிப்ல இருக்கிறவங்களுக்குலாம் இந்த மாதம் ரொம்பவே நல்லா இருக்குங்க.
கடந்த டிசம்பர் நவம்பர் மாதத்துல ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்ஸ் போயிட்டு இருந்தது, தேவையில்லாத விஷயத்துல நாங்க ஆர்கியூமெண்ட் பண்ணிட்டு ஒரு ஈகோவால நாங்க பேசுறதை விட்டுட்டோம் அப்படின்னு ரிஷப ராசினர் யாருன்னா இருந்தீங்கன்னா அவங்களுக்கெல்லாம் பாத்தீங்கன்னா இந்த மாதத்துல ஒண்ணு சேரக்கூடிய மாதமா தான் இருக்குது. சோ லவ் அண்ட் ரிலேஷன்ஷிப்ல இருக்கிறவங்களுக்கு பிரச்சனையெல்லாம் சமாதானப்படுத்தி வெள்ளை கொடி காட்டினீங்கன்னா கண்டிப்பா நீங்க வந்து ஒண்ணு சேர்ந்துருவீங்க. மேரேஜுக்காக காத்துட்டு இருக்கீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதத்துல ஒரு நல்ல வரன் வரை வரக்கூடிய மாதமா தான் இருக்கு. இந்த மாதத்துல உங்களுக்கு வரக்கூடிய வரனை நீங்க அழகா முடிச்சிடலாம். ரொம்ப நாளா ரிஷப ராசினர்ல மேரேஜுக்காக காத்துட்டு இருந்தவங்களுக்கெல்லாம் இந்த மாதத்துல உங்களுக்கு ரொம்பவே நல்லதா வரன் அமையுங்க. இந்த வரனை நீங்க பேசி முடிச்சிடுறது பெட்ரு. ஏன்னா உங்களுடைய பத்தாம் இடத்துல உங்க ராசி அதிபதி சுக்கிரனோட சூரியன் புதன் செவ்வாய் இணைவு இருக்கு. இது பதிமூணு முதல் பதினேழாம் தேதி வரை உங்க ராசியில் உச்சமடையும் சந்திரனும் இணைவு பெறுகிறாரு. ராகுவோட இத்தனை கிரகங்கள் கூட்டணி அமைக்கும் போது பாத்தீங்கன்னா அது உங்களுக்கு பத்தாம் இடமா இருக்கும் பட்சத்தில் உங்களுக்கு அந்த அளவுக்கு பிரச்சனைகளோ தொல்லைகளோ இல்லைங்க. ஆஹ் சில பேர் ஜாதகத்துக்கு ராகுவோட அமைப்பு இல்ல சரியா இல்லைன்னா தான் உங்களுக்கு ஒரு பிரச்சனையை ஏற்படுத்தி கொடுக்கலாமே கண்டி ஓவரால் ரிஷப ராசினருக்கு பிப்ரவரி மாதம் ரொம்பவே நல்லா இருக்கு. அதுவும் பினான்சியலா உங்களுக்கு வந்து நீங்க வந்து வெளியே யாருக்கிட்டனா கடனுக்காக காத்துட்டு இருக்கீங்க, வீடு கட்டுறதுக்கு நாங்க ரெடி பண்ணிட்டோம், ஆனா எங்களுக்கு கடன் அமௌண்ட் இன்னும் வந்து சேரல, பேங்க்ல இருந்து இன்னும் எங்களுக்கு கடன் அமௌண்ட் வரல, இன்னும் எங்களுக்கு அந்த இனிஷியேட்டிவ் ப்ராசஸே அப்படியே நிக்குது அப்படின்னு காத்துட்டு இருந்தீங்கன்னா இந்த மாதத்துல திரும்பவும் போய் பேசி பாருங்க. இந்த மாதத்துல முயற்சி எடுங்க, கண்டிப்பா உங்களுக்கு அமைஞ்சிரும். அதுவும் பிப்ரவரி ஆறுக்கு அப்புறம் நீங்க போய் பேசி பாருங்க, கண்டிப்பா உங்களுக்கு வர வேண்டிய பணத்தொகை வந்து சேரும். அது மூலமா நீங்க வீடு கட்டிக்கிறதுக்கு வண்டி வாங்குறதுக்குலாம் ரொம்பவே நல்லா இருக்கு. ரிஷப ராசினருக்கு இந்த மாதம் பர்டிகுலரா வண்டி வாங்கணும்னு யாரெல்லாம் காத்துட்டு இருந்தீங்களோ அவங்களுக்கு வண்டி வாங்கக்கூடிய அமைப்பா இருக்குதுங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதத்துல ஃபேமிலியில ஒரு குட்டி டிராவல் பண்ணக்கூடிய மாதமா தான் இருக்குது. கண்டிப்பா ஃபேமிலியா சேர்ந்து நீங்க எங்கேயாவது டிராவல் பண்ணிட்டு வர்றதுக்குடைய மாதமா இருக்கு. ரிஷப ராசினர் சீனியர் சிட்டிசன்ஸ் வயசானவங்களுக்கு ஏதாவது ஹெல்த் பிரச்சனை ஏற்கனவே இருந்ததுன்னா அவங்க கொஞ்சம் இந்த காலகட்டத்துல ரொம்பவே கவனமா இருந்துக்கோங்க. இந்த பிப்ரவரி மாதத்துல உங்களுக்கு புதுசா எந்த ஹெல்த் ப்ராப்ளமும் இருக்காது. ஆனா ஏற்கனவே ஏதாவது ஹெல்த் இஷ்யூஸ் இருந்ததுன்னா அதை நீங்க கண்டினியூ பண்ணி நீங்க ட்ரீட்மெண்ட் எடுக்கிற மாதிரியான அமைப்பா இருக்குது. அதனால ஏற்கனவே இருந்த பிரச்சனைக்கான தீர்வுகளுக்கான சொல்யூஷன் இந்த மாதம் கிடைக்கும்னு சொல்லலாம். ஏற்கனவே ஏதாவது வயிற்று வலி பிரச்சனை இருக்கு, வேற ஏதாவது உடல்ல காயம் ஏற்பட்டு அது ரொம்ப நாளா சரியாகாம இருக்குன்னா அதற்கான சரியான ட்ரீட்மெண்ட் கிடைச்சு அது குணமாகும் அமைப்பா இந்த மாதம் இருக்குங்க. அதே மாதிரி வீடு வாங்கணும், வீடு கட்டணும், வீட்டுக்காக யாரெல்லாம் லோன் வாங்க காத்துட்டு இருக்கீங்கன்னா லோனும் வந்து சேர்ந்துரும், வீடு அமைஞ்சு முடியக்கூடிய சூழ்நிலையும் இருக்கு. புதுசா வீடு வாங்கணும்னு காத்துட்டு இருக்கவங்களுக்குலாம் பாத்தீங்கன்னா இந்த மாதத்துல நீங்க எதிர்பார்த்த மாதிரியான வீடே உங்களுக்கு அமைஞ்சிடும். அந்த ப்ராசஸ் எல்லாமே பிப்ரவரி மாதம் பதினஞ்சுல இருந்து உங்களுக்கு ஆரம்பமாகுது. இந்த பிப்ரவரி மாதம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு நல்ல தொடக்கமா இருக்குது. ஆண்டு முதலே உங்களுக்கு ஒரு நல்ல தொடக்கமாவும் ஒரு நல்ல சந்தோஷமான தருணமாவும் தான் இருக்குங்க. சோ ரிஷப ராசினருக்கு இந்த பிப்ரவரி மாதம் புது முயற்சிகள், திடீர் நல்ல மாற்றங்கள் ஏற்படும். கண்டிப்பா குட் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வருதுன்னு தான் சொல்லணும். அதை நீங்க தக்க வச்சுக்கோங்க. பிஸ்னஸ் பண்றவங்களுக்குலாம் பாத்தீங்கன்னா இந்த மாதத்துல நிறைய இன்வெஸ்ட்மெண்ட் பண்றதாவும் நிறைய புது முயற்சிகளை எடுக்கக்கூடிய மாதமாவும் இருக்குது. ஒரு புதுசா நீங்க வந்து ஒரு பிஸ்னஸை நீங்க வேற பரிணாமத்துக்கு எடுத்துட்டு போவீங்க. அப்போ உங்களுக்கு ரொம்பவே லாபகரமா இருக்கும். அதே மாதிரி உங்களுடைய பார்ட்னர்ஸ், உங்களுடைய ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருமே உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. ஃபேமிலிலையும் சரி, ரிஷப ராசினருக்கு ஒரு நல்ல துணையாகவும் ஒரு நல்ல அங்கீகாரமும் உங்களுக்கு கிடைக்கும். ஒரு நல்ல சப்போர்ட் கிடைக்கும். இத்தனை நாள் வீட்டுல திட்டின்னு இருந்திருப்பாங்க. அவங்கள நீங்க என்னதான் கேர் எடுத்து பாத்துக்கிட்டாலும் அவங்க கிட்ட உங்களால உங்களோட விஷயத்த கன்வே பண்ண முடியல, உங்களுக்கு தேவையானதை கன்வே பண்ண முடியலன்னு நீங்க ஃபீல் பண்ணிருப்பீங்க. பட் இப்ப பாத்தீங்கன்னா நீங்க சொல்லாமலே அவங்களே புரிஞ்சுப்பாங்க. அவங்களே உங்களோட தேவைகள் என்னன்னு பார்த்து தெரிஞ்சு செஞ்சு கொடுப்பாங்க. ஆக ரிஷப ராசினருக்கு இந்த மாதம் ரொம்பவே நல்ல மாற்றமா இருக்குங்க. ரொம்பவே பயனுள்ள மாதமா இருக்குன்னு பட்சத்தில் அஹ் படிக்கும் மாணவர்களும் இந்த மாதத்தை நல்லதாவே பயன்படுத்திக்கணும்.